Deepavali வேறு வரப்போகுது. தீபாவளி அப்படின்னு சொன்னாலே அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் சுயம் அப்படின்ற ரெசிபி தான் கண்டிப்பாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஒரு டேஸ்டியான சுயம் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுயம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தீபாவளி வேறு வரப்போகுது. அடுத்த மாதம் இருபதாம் தேதியே தீபாவளி வேறு வருது. தீபாவளிக்கு ஸ்பெஷலாக கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இந்த சுயம் ரெசிபி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறோம். வாங்க ஒரு சூப்பரான ஸ்வீட் சுயம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்க போகிறேன். அரிசியும் பருப்பையும் ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். குறைஞ்சது நாலு மணி நேரத்துக்காவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி பருப்பையும் ஊற வைக்கணும். நான் நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இதில் கடலை பருப்பை சேர்த்து நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்க போகிறேன். நான் அரிசி பருப்பு எடுத்த அதே மெஷர்மெண்ட் கப்பில் தான் கடலை பருப்பையும் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வேக வச்சுக்கலாம். நான் தண்ணியில் ரெண்டு மூணு முறை கழுவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் வேக வச்சுக்க போகிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் போதும், கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துடும். கழுவி எடுத்துருக்கிற பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். கடலைப்பருப்பை நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பருப்பு கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்புலேருந்து தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போது கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் மசிச்சு கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சியில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி நல்லா ட்ரை ஆனதுனால பாருங்கள் உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு எனக்கு. வெல்லத்தை வந்து இப்போ நான் கரைச்சி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன் வெள்ளை கரைசல் கரைக்கிறதுக்காக. பருப்பு வேக வச்சா அந்த தண்ணியை நான் எடுத்திருக்கேன். வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதிலே வந்து கரைச்சிக்கலான்னு. வேக வச்ச தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா ஏதாவது குழம்பு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வெல்லம் கரையிறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே எடுத்திருக்கேன், நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக வர வரைக்கும் பூர்ணத்தை வந்து நம்ம குக் பண்ணிக்கணும். ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. உருண்டை பண்ணி வைக்கிற அளவுக்கு பூர்ணம் வந்து கெட்டியாக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். பூர்ணம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. குறைஞ்சது மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதிகபட்சமாக நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டைம் வந்து நான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். உள்ள ஸ்வீட் பூர்ணம் ஸ்டஃப் பண்ணாலும் மேல் மாவு டேஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது மாவை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு பக்கமாகவே இப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காச்சும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. பூர்ணமும் கை தொடுற அளவுக்கு சூடு வந்து குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் வந்து உருண்டை பண்ணிக்கிறேன். சுயம் எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் பூர்ணத்தை வந்து நீங்கள் உருண்டை பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்ன உருண்டைகள் பண்ணிக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக செய்வீங்கன்னா பெரிய உருண்டைகள் பண்ணிக்கோங்க. இது போல் உருண்டை பண்ணி உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் மாவில் போட்டு டிப் பண்ணி எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து மாவில் போட்டுட்டு அப்படியே மாவு ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணி எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடேறிடுச்சு. கடாயில் ஏற்கனவே ஊற்றி வச்சுட்டேன். நல்லா இப்படி கவர் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் வழிச்சிட்டு அப்படி போட்டுடலாம். அப்படியே எல்லா பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுயம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. மேல் மாவு நல்லா ஃப்ரை ஆகிட்டு கலரும் பாருங்கள் லைட்டாக அப்படியே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா பூர்ணத்தையும் மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக suyyam recipe வந்து ரெடி பண்ணியாச்சு. உள்ள பூர்ணத்துக்கு நான் வந்து வெறும் கடலை பருப்பை மட்டும் யூஸ் பண்ணாமல் தேங்காவும் சேர்த்துருக்கேன். அது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் கடலை பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவு. நிறைய ஊர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளின்னு சொன்னாலே அன்னைக்கு suyyam recipe இல்லாமல் இருக்காது. ஒரு சில ஊரில் சுயம், susiyam, சுழியம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய ஊர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயம் இல்லாமல் தீபாவளியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிபி தான் இது. நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி suyyam recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை வரக்கூடிய தீபாவளி அன்னைக்காச்சும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் மேல் மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் உளுந்து ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன். நீங்கள் ரெண்டுமே ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். அரை கப் உளுந்து அரை கப் அரிசி அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். இல்லை இது போல் நான் சொன்ன மாதிரியும் அரை கப் உளுந்து ஒரு கப் அரிசி சேர்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தட்லையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள பூர்ணம் அப்படியே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் சுயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.